dharapuram Kundadam Mulanur ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் முகாம். திருப்பூர் மாவட்டம் dharapuram Mulanur Kundadam ஊராட்சிகளில் உள்ள கிராமங்களில் மக்களுடன் முதல்வர் முகாம் ஈஸ்வரன் செட்டிப்பாளையத்தில் உள்ள சமுதாய நலக்கூடத்தில் நடைபெற்றது. இதில் சடையப்பாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் பி ஈஸ்வரன் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். நவநாரி, பெல்லம்பட்டி, பெரியகுமாரபாளையம், மருதூர், முத்தையம்பட்டி, மேரிப்பட்டி ஆகிய ஊராட்சிகளுக்கு உட்பட்ட கிராம மக்கள் கலந்து கொண்டு கலைஞர் மகளிர் உதவித்தொகை, இலவச வீட்டுமனை பட்டா, முதியோர் உதவித்தொகை, விதவை உதவித்தொகை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கை மனுக்களை அளித்தனர். இந்த முகாமில் மின்சார வாரியம், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, வீடாடு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, காவல்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை உள்ளிட்ட பல துறைகள் முகாம் அமைத்து மக்களின் குறைகளை தீர்க்க ஒவ்வொரு அலுவலகமாக செல்லாமல் ஒரே இடத்தில் தங்கள் குறைகளை பதிவு செய்யும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள முகாமில் 1050 மனுக்கள் பெறப்பட்டன. அதில் 450 மனுக்களுக்கு உடனடி தீர்வு வழங்கப்பட்டது. இதில் குண்டடம் ஒன்றிய குழு உறுப்பினரும் திமுக ஒன்றிய செயலாளருமான சந்திரசேகர், ஊராட்சி மன்ற தலைவர்கள் முத்துப்பிரியா, மணிவேல், தாமோதரன், பி.கே. ராஜ் பிரகாஷ், குமாரவேல், அப்புநாத் மற்றும் ஒன்றிய குழு உறுப்பினர்கள் சுமதி விஸ்வநாதன், பச்சை நாயகி, திருமலைசாமி, மோகனமணி, குமரவேல், செந்தில்குமார், வேளாண்மைத்துறை ஆத்மா தலைவர் பத்மநாபன், மாவட்ட தொழிலாளர் அணி அமைப்பாளர் மயில்சாமி, ஊராட்சி மன்ற செயற்குழு உறுப்பினர் ரகுநாத் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பொதுமக்களின் குறைகளை பெற்று துறை சார்ந்த அலுவலர்களிடம் பொதுமக்களுடன் மனுவை வழங்கினர். மாவட்ட ஒன்றிய கிளை திமுக நிர்வாகிகள் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இதே போன்று கரையூர் தனியார் திருமண மண்டபத்தில் மக்களுடன் முதல்வர் முகாம் நடைபெற்றது. இதில் dharapuram ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்துக்குட்பட்ட மணக்கடவு, நல்லாம்பாளையம், நாதம்பாளையம், மாம்பாடி உள்ளிட்ட ஊராட்சிகளில் இருந்து 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் முகாமில் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் திமுக திருப்பூர் தெற்கு மாவட்ட செயலாளர், திருப்பூர் 4ஆம் மண்டல குழு தலைவருமான இலா பத்மநாபன் தலைமை தாங்கினார். ஊராட்சி ஒன்றிய குழு பெருந்தலைவர் எஸ்.வி. செந்தில்குமார் முன்னிலை வகித்தார். ஊராட்சி ஒன்றிய குழு துணைத் தலைவர் சசிகுமார் மற்றும் ஊராட்சி பேரூராட்சி சேர்ந்த தலைவர்கள் துரைசாமி, தனலட்சுமி, தண்டபாணி, வேதநாயகி, சுப்பிரமணியம், செல்வகுமார் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் குண்டடம் ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட சடையபாளையம் ஊராட்சி, வெல்லம்பட்டி ஊராட்சி, நவனாரி, மருதூர், பெரியகுமாரபாளையம் மற்றும் மோளரப்பட்டி ஊராட்சி சேர்ந்த 7 ஊராட்சிகளுக்கு இன்று மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடந்து கொண்டிருக்கிறது. இதில் பொதுமக்கள் 1000க்கு மேற்பட்டோர் மனுக்களை அளித்து ஆர்வமுடன் கலந்து கொண்டுள்ளனர். இந்த திட்டத்துக்கு வந்து முதலமைச்சர் அறிவித்துள்ள இந்த திட்டத்துக்கு மக்களை தேடி அதிகாரிகள் வந்து அவர்களிடத்துக்கே வந்து அனைத்து பிரச்சனைகளுக்கும்.